தஞ்சாவூரில் இருக்கிற பெரியார் பாலிடெக்னிக் காலேஜ்லேருந்து தான் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, லெக்சரர், ஸ்கில்டு அசிஸ்டண்ட், அப்புறம் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கான போஸ்டிங் தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷனாக பார்த்தீங்கன்னா 10th, ITI, அப்புறம் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தால் போதும். இதுக்கு வந்து சம்பளமாக பார்த்தீங்கன்னா 1,77,500 வரையும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. தஞ்சாவூரில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சான்ஸு. ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி நீங்கள் தஞ்சாவூரில் இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அங்கே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண நோட்டிஃபிகேஷன். ஆர்கிடெக்சுரல் அசிஸ்டன்ட்ஷிப்புக்கு தான வேக்கன்சி, ஒரே ஒரு வேக்கன்சி தான். இதுக்கு குவாலிஃபிகேஷனாக பார்த்தீங்கன்னா பிஆர்ச் முடிச்சிருக்கணும் அல்லது 4 வருஷம் டிகிரி கம்ப்ளீட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட் கிளாஸில். அப்படி இல்லைன்னா பேச்சுலர் அண்டு மாஸ்டர் டிகிரியில் நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கியிருக்கணும். இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 59 ஏஜ் வரைக்கும் லிமிட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சேலரியாக 56,100லேருந்து 1,77,500 வரையும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது லெக்சரர் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்க்கான வேக்கன்சி. இதுக்கு வந்து மாஸ்டர் டிகிரி ஃபஸ்ட் கிளாஸில் முடிச்சிருக்கணும். இதுக்கும் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 59 ஏஜ் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் சேலரியாக பார்த்தீங்கன்னா 56,100லேருந்து 1,77,500 வரையும் சொல்லியிருக்காங்க. மூணாவது லெக்சரர் கெமிஸ்ட்ரிக்கான லெக்சரர், இதுலேயும் ஒரு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் அதே சேம் குவாலிஃபிகேஷன் தான், அதே சேம் ஏஜ் தான், அதே சேம் சேல்ரி தான். நாலாவது ஸ்கில் அசிஸ்டண்ட்டுக்கான வேக்கன்சி, அதில் வந்து ஆர்கிடெக்சுரல் அசிஸ்டன்ட்ஷிப்புக்கு தான் எடுக்கிறாங்க. அதுவும் ஒரே ஒரு வேக்கன்சி தான். இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷனாக பார்த்தீங்கன்னா ஐடிஐ முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா என்டிசி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும், அப்படி இல்லைன்னா நேஷ்னல் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் சர்டிஃபிகேட் இருக்கணும். இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 38 இயர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சேலரியாக பார்த்தீங்கன்னா 19,500 சொல்லியிருக்காங்க. அஞ்சாவதாக ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கான வேலை தான். இதுக்கும் ஒரு போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷனாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்எஸ்எல்சி முடிச்சிருந்தால் போதும், ஐ மீன் 10th. இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் சொல்லலை. இதுக்கு வந்து சேலரியாக பார்த்தீங்கன்னா 19,500 அறிவிச்சிருக்காங்க. இந்த ஜாபை அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் எதுலேருந்து டவுன்லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா www.periyarpolytech.com இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் 9/2/26 ஈவினிங் 5:30க்குள்ளே அந்த அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பணும். அவ்வளோதான், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு எது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி இந்த ஜாபை தஞ்சாவூரில் இருக்கவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, யார் வேணால் அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த ஜாப் சூட்டபுளாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். மறக்காமல் எனக்காக நீங்கள் இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஐ மீன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.